அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பல வகையான மருத்துவ குறிப்புகளை காட்டி தந்திருக்கின்றார்கள். எமக்கு ஏற்படும் சகலவிதமான நோய்களுக்கும் அன்றாடம் நாம் உபயோகப்படுத்தும் பொருட்களிலிருந்தே காட்டி தந்திருக்கின்றார்கள். இங்கு நாம் அதில் மிக முக்கியமான 16 வகையான மருத்துவ குறிப்புகளை விளக்கத்துடன் நோக்கலாம். அதில் முதலாவதாக நாம் பலகீனமான இதயத்துக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்க வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கள், அது இதயத்தை வலுப்படுத்துகின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் கன்சுல் உம்மாலில் 28,253வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்வது அவசியம் ஆகும். ஆரஞ்சு பழங்களில் பொட்டாசியம் சத்தும் அதிகம் உள்ளது. ஆரஞ்சு பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலில் இதயத்திற்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் நரம்புகளின் இறுக்கம் ஏற்படுவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைகின்றது. எனவே நாம் எம்முடைய இதயத்தை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஆரஞ்சு பழத்தை எம்முடைய உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்வது சிறந்தது. இது நபி வழி மருத்துவ குறிப்பாகும். இரண்டாவது குறிப்பாக நாம் நோக்கப் போவது, நோய்களை தவிர்த்திட பாத்திரங்களை மூடி வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். வருடத்தில் ஓர் இரவு தொற்று நோய் இறங்குகின்றது. எந்த வீட்டில் பாத்திரம் திறந்து கிடக்கின்றதோ அதில் அந்த நோய் இறங்கிவிடுகின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 5255. ஆம், நாம் எம்முடைய பாத்திரங்களை எப்பொழுதுமே மூடி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதில் தொற்று நோய்கள் இறங்கி நாம் நோய் தொற்றுக்கு ஆளாக நேரிடும். வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் நாம் இதை கடைபிடிப்பது அவசியமாகும். இதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்கள் வருவதற்கு முன்பே அதை எவ்வாறு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காட்டித்தந்த ஓர் வழிமுறையாக இருக்கின்றது. மூன்றாவதாக அரிப்பு, அதாவது சொரிச்சல் என்று சொல்வோமே, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த ஓர் வழிமுறையே இதுவாகும். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட உடல் நமைச்சலுக்காக பட்டாடை அணிந்திட அன்னலார் அனுமதியளித்தார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். புகாரி 5839.
இதன் விளக்கம் என்னவென்றால், இயல்பான நிலையில் ஆண்களுக்கு பட்டாடை ஹராமாகும். ஆனால் அவசியம் ஏற்படும் போது அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களின் ஆலோசனையின்படி பட்டாடை அணிவது விதிவிலக்காகும். நான்காவது மருத்துவ குறிப்பாக, பருவ காலத்தில், அதாவது சீசனில் விளையும் முதல் பழமே மேலான உணவாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கன்சுல் உம்மால் 28,890. விளக்கம்: பழங்கள் அனைத்தும் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதுதான். ஆனால் உணவு என்ற வகையில் முதல் மகசூலே மேலானது ஆகும். எனவே நாம் எமக்கு எந்தெந்த சீசனில் எவ்வகையான பழங்கள் முதலில் கிடைக்கின்றதோ அவற்றை வாங்கியோ அல்லது விளைவித்தோ நாம் உண்பது சிறந்ததாகும். இதன் மூலமும் நாம் எம்முடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கடும் நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற இன்னுமொரு மருத்துவ குறிப்புத்தான் தேன் ஆகும். 3 நாட்கள் காலை பொழுதில் தேன் சாப்பிடுபவருக்கு கடும் வியாதிகள் ஏதும் ஏற்படாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜா 3450. தேன் எல்லா நோய்களுக்குமே ஓர் நோய் நிவாரணியாக பயன்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமின்றி தேன் ஓர் உணவுப் பொருளாகவும் கூட பயன்படுத்தப்படுகின்றது. பிரதி மாதம் 3 நாட்கள் தொடர்ந்து வெறும் வயிற்றில் தேன் சாப்பிட்டு வந்தால் அது பெரும் வியாதிகளை குணப்படுத்தும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற மருத்துவ குறிப்புகளில் ஆறாவது மருத்துவ குறிப்பாக நாம் இங்கு பார்க்க போவது மருதாணியை பற்றித்தான். மருதாணியை இட்டுக்கொள்ளுங்கள், அது உங்கள் இளமையையும் அழகையும் ஆண்மையையும் அதிகரிக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கன்சுல் உம்மால் 17,300வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆம், மருதாணியை நாம் அழகு சாதன பொருளாக, அதாவது கைகளில் கால்களில் அரைத்து வைத்து கொண்டால் அதில் வரும் சாயம் எமக்கு அழகை உண்டாக்கும் என்பதற்காக பயன்படுத்துகின்றோம். ஆனால் அதில் அடங்கியிருக்கின்ற மருத்துவ பலன்களை நாம் அறியாமல் இருக்கின்றோம். இதை பற்றித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். நாம் மருதாணியை இடுவதனால் எங்களுக்கு இளமை உண்டாகின்றது, அழகு உண்டாகின்றது, ஆண்மை அதிகரிக்கின்றது என கூறுகின்றார்கள். நவீன மருத்துவமும் இந்த மருதாணி இலையை பற்றி பல ஆராய்ச்சிகளை செய்து அதன் பயன்களை எங்களுக்கு இன்று பட்டியலிட்டு கொண்டிருக்கின்றது.
தீக்காயம் போன்றவற்றுக்கு மருதாணி ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. அத்துடன் தலைவலிக்கும் இது ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. தலை என்பது உடலில் பிரதானமான ஓர் உறுப்பு. தலையில் எந்த வகை பாதிப்பு ஏற்பட்டாலும் அது நம்மை வேறு எதிலும் கவனம் கொள்ள முடியாத நிலைக்கு கொண்டு செல்கின்றது. தலைவலியின் போது மருதாணி இலைகளை நன்கு அரைத்து தலைவலி ஏற்படும் போது நெற்றியில் தடவி வந்தால் எப்படிப்பட்ட தலைவலி பிரச்சனையும் தீரும் என இன்றைய நவீன மருத்துவ குறிப்புகள் கூறுகின்றது. தலைமுடி வளர்ச்சிக்கும் இது சிறந்த ஒரு மருந்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், இந்த மருதாணி இலைகளை அரைத்து போடுவதனால் எங்களுக்கு இளமை அதிகரிக்கின்றது என்று. இதைத்தான் இன்று மேலை நாடுகளில் செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் உறுதிப்படுத்துகின்றது. அதாவது மேலை நாடுகளில் செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளின்படி மருதாணி இலைகளை நன்கு அரைத்து அதிலிருந்து பெறப்படும் எண்ணெயை தோலில் பூசி வந்தபோது தோலில் இருக்கும் சுருக்கங்களை நீக்கி தோலில் மிருது தன்மையை அதிகரித்தது. ஒருவருக்கு இளமை தோற்றத்தை உண்டாக்குகின்றது என கண்டறியப்பட்டுள்ளது. சொறி சிரங்கு போன்ற தோலில் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் சிறந்த நிவாரணமாக மருதாணி இலைச்சாறு மற்றும் எண்ணெய் இருக்கின்றது. எனவே நாமும் இந்த மருதாணி இலையை அரைத்து அடிக்கடி பூசும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வோம். இதிலிருந்து பலவிதமான வியாதிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கின்றது. இன்று நாம் முதுமையான தோற்றத்தை தவிர்ப்பதற்கு பல வகையான மருந்து மாத்திரைகளையும் அழகு சாதன பொருட்களையும் பயன்படுத்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே முதுமையை தவிர்ப்பதற்கு ஒரு மருத்துவ குறிப்பை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதுதான் இரவு உணவு. இரவு உணவை தவிர்க்காதீர்கள். ஓர் கைப்பிடி அளவு பேரித்தம்பழமாக இருந்தாலும் சரியே, ஏனெனில் இரவு உணவை தவிர்த்தால் விரைவில் முதுமை ஏற்படும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜா 3355. ஆம், நாம் எம்முடைய இரவு உணவை தவிர்ப்பது நல்லதல்ல. ஒரு சிறிதளவு உணவாக இருந்தாலும் அதை சாப்பிட்டுவிட்டு தூங்குவதுதான் சிறந்தது. இதன் மூலம் விரைவில் முதுமை தோற்றம் அடைவதை தவிர்த்து கொள்ள முடியும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்த மருத்துவ குறிப்பு தான் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பானத்தில் ஊத மாட்டார்கள், பாத்திரத்தில் மூச்சுக்காற்றை விடவும் மாட்டார்கள். அதாவது உணவு பாத்திரமாக இருக்கலாம் அல்லது நீரருந்தும் பாத்திரங்களாக இருக்கலாம், அதில் மூச்சுக்காற்றை விடவும் மாட்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
இதன் விளக்கம் மருத்துவர்களின் கருத்து. சுவாசத்திலிருந்து வரும் காற்றில் இலட்சக்கணக்கில் கிருமிகள் இருக்கின்றன. மனிதன் பாத்திரத்தில் ஊதினால் கிருமிகள் பாத்திரத்தினுள் சென்று அதன் மூலம் எங்களுக்கு நோய் தொற்றுகள் ஏற்படலாம். எனவே இவ்வாறு சாப்பிடும் போதோ அல்லது குடிக்கும் போதோ நாம் ஊதி குடிப்பதை அல்லது ஊதி சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில் ஏதாவது உணவுப் பொருட்கள் சூடாக இருந்தால் அதை ஊதி சாப்பிடுவதும், தேநீர் போன்ற பானங்கள் சூடாக இருந்தால் அதை ஊதி குடிப்பதும் எம்முடைய வழக்கமாக இருக்கின்றது. எனவே நாம் இவ்வாறு செய்வதை தவிர்த்து கொள்வதன் மூலம் நோய்களிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்த மருத்துவ குறிப்பாக நாம் பார்க்க போவது ஜம்ஜம் தண்ணீரை பற்றித்தான். ஜம்ஜம் தண்ணீரானது முழுமையான உணவாகவும் நோய் நிவாரணியாகவும் இருக்கின்றது என இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பைஹக்கி ஃபி ஷஹ்பில் ஈமான் 3973. ஆம், ஜம்ஜம் தண்ணீரின் மகிமையை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் நம்மில் பலர் அறிந்திருக்கின்றோம். இதையும் நாம் ஓர் நோய் நிவாரணியாக பயன்படுத்தலாம். மேலும் எங்களுக்கு இரத்த காயங்கள் ஏற்பட்டால், இரத்தம் நிற்காமல் வடிந்து கொண்டிருந்தால் அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த மருத்துவ குறிப்பின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். உஹது போரின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தில் காயம் ஏற்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காயத்தின் மீது தண்ணீர் ஊற்றினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வடியும் இரத்தத்தை கழுவினார்கள். ஆனாலும் வெகு நேரமாகியும் இரத்தம் நிற்காமல் இருந்தது. ஈத்தம் ஓலைகளை எரித்து அதன் சாம்பலை காயத்தின் மீது போட்டார்கள். அப்போது இரத்தம் நின்றது. சஹல் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 2903. அடுத்ததாக நம்மில் அநேகமானோருக்கு அடிக்கடி வரும் ஒரு வியாதிதான் தலைவலி ஆகும். நாம் இங்கு தலைவலி மற்றும் கால்வலிக்கான மருத்துவத்தை பற்றி நோக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாராவது தலைவலிப்பதாக முறையிட்டால் இரத்தம் குத்தி எடுக்குமாறும், கால் வலிப்பதாக சொன்னால் மருதாணி இடுமாறும் கூறுவார்கள். சல்மா ரலியல்லாஹு அன்ஹா, அபூ தாவூத் 3858. இன்றைய நவீன மருத்துவத்தில் கப்பிங் முறை பிரதான இடம் வகிக்கின்றது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே எங்களுக்கு இஜாமா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அதாவது இரத்தம் குத்தி எடுப்பது. எம்முடைய உடலிலுள்ள அசுத்தமான இரத்தத்தை இரத்தம் குத்தி எடுப்பதன் மூலம் வெளியேற்றுவதே இந்த முறையாகும். இந்த மருத்துவ முறையை நாம் செய்வதால் எங்களுக்கு பல வியாதிகள் நீங்க காரணமாக இருக்கின்றது. அத்துடன் மருதாணியும் மகத்துவமான ஒரு மருந்தாகும். இதை நாம் அழகு சாதன பொருளாக மட்டுமில்லாமல் மருந்தாகவும் பயன்படுத்த முடியும். இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் ஆதாரமாக அமைகின்றது.
எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இன்னொரு நிவாரண முறைதான் தேன் ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நிவாரணம் அளிக்கக்கூடிய தேன் மற்றும் குர்ஆனை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என. இப்னு மாஜா 3452 இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், தேனீகளின் வயிர்களில் இருந்து பலவிதமான நிறங்களையுடைய ஒரு பானம், அதாவது தேன் வெளியாகின்றது. அதில் மனிதர்களுக்கு நோய் தீர்க்க வல்ல நோய் நிவாரணி உண்டு என்று. சூரத்துல் நஹல் 69வது வசனம். இதன் கருத்து என்னவென்றால், மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுத்துகின்ற தேன் ஓர் இயற்கை அருட்கொடையாகும். இது எல்லா வயதினருக்கும் ஏற்றது. குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றில் இதை உண்ணுவது பெரும் பெரும் வியாதிகளில் இருந்து குணமாக காரணமாக அமைகின்றது. இன்றைய நவீன மருத்துவ உலகமும் தேனை பல மருந்துகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்துகின்றது. தேனில் உள்ள மிக முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்டான பாலிபீனால்கள் மன அழுத்தம், மனச்சோர்வு, மனப்பதட்டம் மற்றும் மன உளைச்சலை நீக்கி மனதுக்கு அமைதியை தரும். வலிப்பு நோய்க்கு தேன் மிக நல்லது. வாய் துர்நாற்றத்தை போக்குவதுடன் செரிமான மண்டல உறுப்புகளில் சரியான செயல்பாட்டிற்கு தேன் கைக்கண்ட மருந்து. குழந்தைகளை பாதிக்கும் வயிற்றுப்போக்கை நிறுத்துவதில் தேனுக்கு நிகர் தேன் மட்டுமே என்று ஆய்வுகள் கூறுகின்றன. வயிறு வீக்கம் ஏற்பட்டால் அதன் மீது தேன் தேய்த்தால் வலி குறைந்து வீக்கம் கரையும். தலைவலி வந்தால் நெற்றி பொடியிலும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டோருக்கு தொப்புளை சுற்றிலும் தேன் தடவுவது வழக்கம். பூஞ்சைகள் மற்றும் நுண் கிருமிகளின் பெருக்கத்தை வெகுவாக குறைக்கக்கூடியது தேன். இதில் உள்ள தாமிரச்சத்து, விட்டமின் சி சத்து மற்றும் பாலிபீனால்கள் வைரஸ் நோய்களை விரட்டி அடிக்கக்கூடியவை. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவில் உண்டாகும் ஏற்ற இறக்கங்களை தேன் சீர் செய்யும் என ஆய்வுகளில் கூறப்பட்டுள்ளது. தேனில் உள்ள ஃப்ரக்டோஸ் வகை சர்க்கரை இன்சுலின் செயல்பாட்டை சீராக்கும். அது மட்டுமின்றி ஒரு முழு உணவு உண்டதும் துரிதமாக நடக்கும் செரிமான செயலையும் உணவின் சத்து உடலால் உறிஞ்சப்படும் செயலையும் தாமதித்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு திடீரென கூடுவதை தடுத்து நிறுத்தும். தேனில் உள்ள அமிலம் தொற்று நோய் கிருமிகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கையாகவே புண்களை ஆற்றும் தன்மை பெற்றது. ஆகவே இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த தேனை பற்றி எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அன்றே சொல்லி சென்று விட்டார்கள். எனவே நாமும் தேனை எங்களுடைய உணவில் அடிக்கடி சேர்க்கும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்ளுவோம். நோய்களிலிருந்து விடுதலை பெறுவோம். நம்மில் அநேகமானோர் அறிந்த ஒரு மருத்துவ பொருள்தான் கடுக்காய். கடுக்காய் சகல நோய்களுக்கு மருந்தாகும். கருநிற கடுக்காயை உபயோகிங்கள். இது சொர்க்கத்தின் செடியாகும். இதன் சுவை கசப்பாகும். ஆனால் எல்லா நோய்களுக்கும் இதில் நிவாரணம் உண்டு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்ததரக் 8230.
குறிப்பு: கருப்பு கடுக்காய் மலச்சிக்கலை நீக்குகின்றது. மேலும் வாயுவையும் மூலத்தையும் குணப்படுத்துகின்றது. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெயிலில் உட்கார்வதை தவிர்த்திடுங்கள். அதாவது நாம் சன் பாத் என்று சொல்வோமே அது. ஏனென்றால் அதனால் ஆடைகள் கெட்டு எம்முடைய உடலிலிருந்து துர்வாடை வரும், மேலும் அடங்கி இருக்கின்ற நோய்கள் மேலெழுந்து வரும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்ததரக் 8264. இன்றைய விஞ்ஞான உலகம் கூட இதைத்தான் சொல்லுகின்றது. அதாவது சூரியனிலிருந்து ஒரு வகையான கதிர்வீச்சு பூமியை நோக்கி வருகின்றது. அதை அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தமிழில் புற ஊதா கதிர்கள் என்று சொல்வார்கள். இந்த கதிர்கள் எங்களுடைய உடலில் பட்டால் பல வகையான வியாதிகளை அது உருவாக்கும் என்று, குறிப்பாக சரும நோய்கள், தோல் புற்றுநோய் போன்ற வியாதிகளுக்கு இந்த கதிர்கள் காரணமாக இருக்கின்றது என்று இதைத்தான் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அன்றே சொல்லிச் சென்று விட்டார்கள். எனவே நாம் வெயில் படும்படி உட்கார்வதை தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ஒரு மருத்துவ குறிப்பு தான் முலாம் பழம் ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், உணவிற்கு முன் முலாம் பழம் சாப்பிடுவது வயிற்றை சுத்தமாக்கி நோய்களை வேரோடு களைந்திடும் என்று. இப்னு அசாக்கிர் 10216. முலாம் பழம் என்பது நாம் ஆங்கிலத்தில் மெலோன் என்று அழைப்போம். இதில் பல வகையான முலாம் பழங்கள் இருக்கின்றன. நாம் இதை உணவிற்கு முன் சாப்பிட்டால் அது எம்முடைய உடம்பிலுள்ள அழுக்குகளை வெளியாக்கி நோய்களை வேரோடு களைந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாமும் உணவிற்கு முன் முலாம் பழம் சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். முலாம் பழத்தின் சிறப்புகளை பற்றி நவீன ஆராய்ச்சிகள் இவ்வாறு கூறுகின்றன. முலாம் பழம் பல நன்மைகள் நிறைந்த பழமாகும். முலாம் பழத்தில் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த விட்டமின்கள் உடலின் நலத்திற்கும் குறிப்பாக கண் பார்வையின் நலத்திற்கு மிகவும் அவசியமானதாகும். கண்ணில் இருக்கும் செல்களின் வளர்ச்சியை முலாம் பழத்தில் இருக்கும் சத்துக்கள் ஊக்கப்படுத்தி வயதாவதால் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கின்றது. கண்கள் எளிதில் வறண்டு விடாமல் பாதுகாக்கின்றது. கோடை காலங்களில் வெப்பம் அதிகரித்து அனல் காற்று வீசுவதால் உடலில் இருக்கின்ற நீர்ச்சத்துக்கள் வெளியேறி உடல் சுலபத்தில் வெப்பமடைகின்றது. இதனால் நமக்கு சீக்கிரத்தில் சோர்வு மற்றும் உடலில் அத்தியாவசிய உப்புக்கள் இழப்பு ஏற்படுகின்றது. கோடை காலங்களில் முலாம் பழங்களை துண்டுகளாக்கி தண்ணீரில் சர்க்கரை அதிகம் சேர்த்து கரைத்து அதில் முலாம் பழ துண்டுகளை ஊற வைத்து பருகி வருவதால் உடல் உஷ்ணம் தணியும்.
நார்ச்சத்து குறைந்த உணவுகளையும் மாவுச்சத்து குறைந்த உணவுகளை அதிகமாகவும் சாப்பிடுவதால் பலருக்கு மலச்சிக்கல் பிரச்சினை உண்டாகின்றது. வயிற்றில் நீர் சத்து குறைவதனாலும் மலச்சிக்கல் ஏற்பட காரணமாக இருக்கின்றது. முலாம் பழங்களில் நார்ச்சத்து நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. இதை அதிகம் சாப்பிடுவதால் மலக்கட்டு இலகி மலம் வெளியேறும். நீண்ட நாள் மலச்சிக்கல் பிரச்சினை தீரும். எங்களுடைய வயிறு இதனால் சுத்தமாகும். மேலும் எம்முடைய இதயத்தின் ஆரோக்கியத்திற்கும் உடல் எடை குறைப்பிற்கும் இளமை தோற்றத்திற்கும் இது உதவுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த இன்னொரு மருத்துவ குறிப்புத்தான் கிஸ்மிஸ் பழமாகும். நரம்பு தளர்ச்சிக்கு இது மிகச்சிறந்த ஓர் மருந்தாகவும் உணவாகவும் இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் கிஸ்மிஸ் நிறைந்த பாத்திரம் ஒன்றை அன்பளிப்பாக கொண்டு வந்து தரப்பட்டது. அதை திறந்து பார்த்தபோது நபி அவர்கள் பிஸ்மில்லா கூறி சாப்பிடுங்கள் என கூறிவிட்டு, கிஸ்மிஸ் அதாவது உலர்ந்த திராட்சை சிறந்த ஓர் உணவாகும். இது நரம்புகளுக்கு வலுவளிக்கின்றது, நாட்பட்ட வலியை போக்குகின்றது, கோபத்தை தணிக்கின்றது, வாயின் துர்வாடையை நீக்குகின்றது, சளியை வெளியேற்றுகின்றது, உடலில் மினுமினுப்பை ஏற்படுத்துகின்றது என கூறினார்கள் என்று. ஆம், நாம் இங்கு கூறப்பட்டுள்ள அனைத்து வகையான மருத்துவ முறைகளையும் மருத்துவ குறிப்புகளையும் பயன்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு பலவிதமான வியாதிகளிலிருந்து விடுதலை பெற முடியும். இவைகள் அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்துள்ள இந்த மருத்துவ முறைகள் மிகவும் இலகுவான முறைகளாக காணப்படுகின்றது. நாம் அன்றாடம் உணவுக்கு பயன்படுத்தும் பொருட்களை மிகவும் அதிகமாக உள்ளது. எங்களுக்கு மிகவும் இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருள்களாகவும் இவை காணப்படுகின்றன. எனவே நாம் இந்த முறைகளை பின்பற்றி எங்கள் நோய்களை குறைத்து கொள்ள முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.